நேற்றைய தினம் இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் சோசியல் மீடியாக்கள்ல கூட அதிகமானோர் பேசப்பட்ட ஒரு தலைப்பு தான் அனுராதபுர ஹாஸ்பிட்டல்ல, டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய அந்த டாக்டர் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகின விஷயம் முழு இலங்கையுமே பேசப்பட்ட ஒரு தலைப்பாக இருந்துச்சு. அந்த துஷ்பிரயோகத்துக்கு காரணமாக இருந்த அந்த கிராதகனை, அந்த கொடூரமான வெறி பிடிச்ச நாயை பிடிச்சிட்டாங்களான்னு கேட்டா சல்யூட் ஒன்று கொடுக்கணும் போலீஸுக்கு. என்னன்னு சொன்னா அந்த போலீசார் அந்த டாக்டருடைய போனை எடுத்துட்டு போயிருந்தான் தானே அந்த எருமாடு, அந்த போனை எடுத்துட்டு போன சந்தர்ப்பத்தில் அந்த போனை ட்ராக் பண்ணி, அந்த போனை ட்ரேஸ் பண்ணி, அந்த சிக்னலை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க. எங்கன்னு சொன்னால் அவுக்கன காட்டுக்குள்ள, அதாவது கல்நேவன்ற இடத்துல அவுக்கன காட்டுக்குள்ள வச்சு பிடிச்சிருக்காங்க. அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தது தானது, அந்த இடத்துல வச்சு பிடிச்சிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விடயம் என்னன்னு பாத்தீங்களா இருந்தா, நெஞ்சில அம்மாண்டு பச்சை குத்தி இருக்குது அந்த எரும மாட்டுக்கு. அம்மாண்டு நெஞ்சில பச்சை குத்தின அம்மாவை நெஞ்சில சுமக்கக்கூடிய அம்மா மீது அன்பு இருக்கிற காரணத்தினால தானே அம்மாண்டு அடிக்கிறது. அப்படி அடிச்சவன் ஒரு சகோதரியாக நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணு, தண்ட தாய் பெத்தெடுத்த தாய் ஒரு பெண்ணு மதிச்சது காரணத்தினால தானே பச்சை அடிச்சு வச்சிருக்கிறான். அப்படி பச்சை அடிச்சு அம்மாவை பெண்ணா மதிக்க தெரிஞ்சவன் ரோட்ல போகக்கூடிய ஒரு பெண்ணு, ஒரு டாக்டரை ஒரு பெண்ணா ஒரு தாயா மதிக்காம, ஒரு பெண்ணா மதிக்காம இப்படி கொடூரமான செயல்களை செஞ்ச இந்த எரும மாடு யாருன்னு பாத்தீங்களா இருந்தா, முன்னால ஆமியில இருந்து பாஞ்சி போன ஒருத்தர், ஆமியில இருந்து வந்த சிப்பாய். விளங்கிட்டா? இலங்கையில அதிகமா இந்த துப்பாக்கி சூடு, இந்த கஞ்சா, கள்ளக்கடத்தல், இந்த கொலை, அது இந்த கொடூரமான விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு அதிகமான காரணம் இந்த ஆமியில இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்களா இருந்தா தேசபந்து என்ன கொண்டு ஒளிஞ்சு இப்ப எத்தனையோ நாள் ஆகுது அவரை பிடிக்கிறதுக்கு. இப்ப இந்த விஷயத்துல போலீஸுக்கு நாம சப்போர்ட் ஒன்று கொடுக்கிறோம். என்ன தெரியுமா, போயிட்டாங்க, போனதுக்கு பின்னால போலீஸ் ட்ரேஸ் பண்றாங்க, அந்த போனை ட்ராக் பண்றாங்க, எங்க இருந்து சிக்னல் வருதுன்னு பாக்குறாங்க, அவுக்கன பிரதேசத்துல இருந்து வருது, கல்நேவ பிரதேசத்துல இருந்து வருது, அவுக்கன காட்டுக்குள்ள இருந்து வருது, போறாங்க, பிடிக்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்ட, கல்நேவ ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்ட வச்சு அவங்க என்ன செய்யறாங்க, அவனை பிடிச்சிட்டு வராங்க. அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படியாப்பட்டவன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அவன் கோல் பேசின விஷயத்துல இருந்து அதை ஃபுல்லா கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த தேசபந்துவை அரெஸ்ட் பண்ணல. என்ன காரணம் தெரியுமா? போலீஸ்ல ஒரு தவறு இல்ல, போலீஸ் கிரேடா வேலை செய்யுது. இந்த விஷயத்தை எவ்வளவோ தூரத்துல இருக்கிற ஒருத்தனை ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி என்ன செய்திருக்கிறாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவனை பின்தொடர்ந்து கிட்ட போய் பிடிச்சிருக்கிறாங்களே. இப்ப சாதாரண ஜிபிஎஸ் போட்டு நம்ம லொகேஷன் அனுப்பினா கூட அந்த லொகேஷன் கிட்ட வந்து ஒரு ஆட்டோக்காரன் வந்து கிட்ட வந்து கால் பண்ணுவான், எங்க எவடத்தை வரணும் எவடத்தை வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதையும் தாண்டி அவனை போய் கையும் களவுமா பிடி, அந்த அந்த டிரெக்டா போய் அவன கையில பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டு வர அளவுக்கு போலீசார் பயங்கரம் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அது ஒரு கிரேட் சர்வீஸ். அந்த போலீஸுக்கு அந்த கிரேட் சர்வீஸுக்கு ஒரு சல்யூட் பண்றேன். ஆனா இந்த இஷாரா செவ்வந்தி, தேசபந்து தென்னகோன், பிரசன்ன ரணவீர இப்படியாப்பட்டவங்களை பிடிக்காத காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு ஒரு அரசியல் காரணம் இருக்கலாம், அப்படியா இல்லையா? இல்லாட்டி இவ்வளவு பிடிச்சவங்களுக்கு அது பெரிய வேலையாது. <laughs> இப்ப பொதுமக்களுக்கு போலீஸ்காரனை பிடிக்கிற வேலையை உண்டு கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்குது இலங்கையில. எங்கேயாவது ஒரு நாட்டுல பொதுமக்கள் முன்னாள் போலீஸ் தளபதியை தேடுதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா இலங்கை முதலாவது இடத்துல நிக்குது. விளங்கிட்டா? வேற எந்த நாட்டிலையுமே நடக்காத ஒரு விஷயம் இலங்கையில் நடக்குது. என்னன்னு சொன்னா, முன்னாள் போலீஸ் தளபதியை தற்போது இருக்கக்கூடிய போலீஸ் தளபதி தேடிக்கொண்டிருக்கார் அப்படின்னு சொன்னா வெகுளித்தனமா இருக்குது, விளையாட்டுத்தனமா இருக்குது. எல்லாத்தையும் பிடிக்க தெரிஞ்ச இந்த போலீஸுக்கு ஏன் இதை பிடிக்க இயலாதுன்னு சொல்லி ஏதோ அரசியல் தடை ஒன்று இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் போலீஸ். சரி, அடுத்ததாக இந்த டாக்டருக்கு நடந்த இந்த அநீதிக்கு எதிராக டாக்டர்ஸ் மாரெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க தானே. அந்த ஸ்ட்ரைக்கின் போது என்ன நடந்திருக்கு தெரியுமா? பல நோயாளிகள் போலியில நின்று இருக்கிறாங்க மருந்து எடுக்கிறதுக்காக, மருந்து எடுபடல, பலர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. மருந்து எடுக்கணும்னு போனவங்க வெறுங்கையோட வெளியில வந்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல உங்களுக்கு தெரியுமா, மருந்து எடுக்கிறதுக்கு சாதாரணமா ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்க போவோம். ஆனா சில மக்கள், சில நோயாளிகள் மருந்து எடுக்கிறதுக்கு இலங்கை நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னு தெரியுமா? நீதிமன்றத்துக்குள்ள போயிட்டு அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, எங்களுக்கு இப்படி நோயாளிகளாக நாங்க வந்தோம், எங்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு எந்த டாக்டரையும் காணல அப்படின்னு சொல்லி கோர்ட்ஸ்ல போய் சொல்ற அளவுக்கு நோயாளிகள் கஷ்டத்துக்குள்ளாய் இருக்கிறாங்க, மன அழுத்தத்துக்குள்ளாய் இருக்கிறாங்க. முழு இலங்கையும் இதை பத்தி பேசிச்சு, இதை எதிர்த்துச்சு, நாங்களும் சப்போர்ட் பண்றோம், எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்? ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி, அதுவும் டாக்டர், திருமணமாகாத பெண், இவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அது மட்டும் இல்லாம பல மீடியாக்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, இந்த பெண் டாக்டர்மார்கள், இந்த டாக்டர்ஸ்மார்களுடைய குவார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய கதவுகளை காலால உதைச்சு விட்டா உடைஞ்சிட்டு போயிரும், அப்படி பாதுகாப்பு இல்லாத கதவுகளை அமைச்சு கொடுத்திருக்குது, அதுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க ஊடக பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ டிரெக்டா இது சம்பந்தமாக போய் பேசியிருந்தாரு, இதுக்கு குரல் கொடுத்திருந்தாங்க, இவங்க பாதுகாக்கப்பட வேணும் அப்படின்னு நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. இப்படி எடுத்து சோசியல் மீடியாக்களும் பேசி, எல்லோருமே பேசி, போலீஸும் தீவிரமா பேசி, முழு இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து அந்த ஒரு பெண்ணுக்காக வேண்டி குரல் கொடுத்தோம். ஏன் அநீதி நடந்துச்சு, அவருக்கு கொடூரம் நடந்துச்சு, எங்கட வீட்டிலையும் இப்படி ஒரு பெண் இருந்தால், எங்கட வீட்டிலையும் இப்படி ஒரு சகோதரி இருந்தால், ஒரு பெண் இருந்தா அவங்களுக்கு நடந்தா அது எப்படி இருக்கும், அதற்காக வேண்டி எல்லாரும் குரல் கொடுத்தாங்க, போராடினாங்க. சோசியல் மீடியாவில இருந்து எல்லா இடங்களையும் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க, போலீஸும் தீவிரமா தேடினாங்க. ஆனா டாக்டர்ஸ்மார் செய்த வேலை சரியா என்று கேட்டா கேள்விக்குறி. உங்களோட வீட்டில இருந்து ஒரு நோயாளி வந்தா, உங்களோட வீட்டில இருந்து ஒரு நோயாளி வந்தா டாக்டர்ஸ்மார் மருத்துவம் பார்க்காம இருப்பீங்களா? பார்ப்பாங்க தான். எல்லோருமே சேர்ந்து தானே இறங்கி இருக்கிறாங்க. அப்ப டாக்டர்ஸ்மார் நேற்று வேலை நிறுத்தம் செய்த காரணத்தினால பல நோயாளிகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி அந்த நோய்க்கு நோயாளிகள் கஷ்டப்பட்டு அப்படி போயிருக்கிறாங்க. அப்போ நீங்க சத்திய பிரமாணம் எடுத்திருப்பீங்களே, எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், அவன் எப்படியாப்பட்டவனாக இருந்தாலும், என்னுடைய எதிரியாக இருந்தாலும், குற்றம் செய்தவனாக இருந்தாலும், உயிருக்கு போராடுற சந்தர்ப்பத்தில் நான் அவரை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி தீவிரமானம் எல்லாம் எடுத்துட்டு தானே டாக்டர் பதவிக்கு வந்தீங்க. அப்ப அந்த டாக்டர் பதவிக்கு என்ன மரியாதை செய்தீங்க நீங்க நேற்று முந்த நாள்? சொல்லுங்க பாப்போம். அப்போ மக்களை கஷ்டப்படுத்தி விட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்தை படுத்துனதுக்கு நீங்க நிச்சயமாக என்ன செய்யணும், சொறி கேட்டாகணும் மக்களுக்கிட்ட. விளங்கிட்டா? என்ன சொன்னா அதிகமான நோயாளிகள் கஷ்டத்துக்குள்ளா இருக்கிறாங்க. எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. நீங்க குரல் கொடுக்க வேண்டாம்னு சொல்லல. நானும் இப்போ எப்பவுமே எல்லாருமே இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அந்த அந்த பாதகனுக்கு, அந்த கொடூரனுக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க தான். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்களும் குரல் கொடுக்குறீங்க தான், அதை வரவேற்கத்தக்கது. ஆனா நீங்க வேலை நிறுத்தத்தின் காரணமாக நோயாளிகளை கஷ்டப்படுத்தீங்களே, அதுதான் தவறான விடயம். அரசாங்க ஹாஸ்பிட்டல் தான் ஸ்ட்ரைக், ஆனா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் என்ன நடந்துச்சு? மருந்து கொடுத்தாங்களா இல்லையா? அந்த டாக்டர்மார் மட்டும் என்ன செய்யறல, ஸ்ட்ரைக் பண்றது இல்ல. விளங்கிட்டா? இங்கே ஸ்ட்ரைக்ன்ற பேர்ல லீவ் எடுத்தாலும் சம்பளம் விழுமே, அதுக்காக தானே ஸ்ட்ரைக் பண்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வெட்டுனா தான் தெரியும். விளங்கிட்டா? அப்ப வேலை செய்வீங்க, உங்க சுயநலத்துக்காக வேலை செய்வீங்க. பொது நலத்துக்காக வேலை செய்யறதாக இருந்தா நிச்சயமாக நோயாளிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. மக்களே, நீங்க என்ன சொல்றீங்க? பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க. அடுத்ததாக இந்த வைத்திய பெண் இந்த துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகினதுக்கு பின்னால இப்ப ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்னன்னு சொன்னா, இந்த லேடி டாக்டர்ஸ் மார்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி வழிகாட்டல்கள் அடங்கிய ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. டாக்டர் பதவியில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தானா பெண்கள்? இல்லையே, டாக்டர் பதவியில் இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க, கார்மெண்ட்ஸ்ல போயிட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, பாடசாலைக்கு போயிட்டு வர டீச்சர்ஸ் மார் பெண்கள் இருக்கிறாங்க, அதுக்குள்ள அரசாங்க உத்தியோகத்தர்கள் பெண்களாக இருக்கிறாங்க, வேலை செய்யக்கூடியவங்க இந்த கூற்ற துடைக்கிறவங்க இருக்காங்க தானே, இந்த ரோட்டுகள்ல குப்பாள்றவங்களும் இருக்கிறாங்க பெண்கள். அப்படி பல துறைகள்ல பெண்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கு போயிட்டு வேலை செஞ்சு வரக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. கடைகள்ல போயிட்டு தண்ட வாழ்க்கையை நிறைவேற்றிக் கொள்றதுக்காக வேண்டி சம்பளத்துக்கு நிற்கக்கூடிய பெண்கள், பின்னரத்துல பஸ்ல போற பெண்கள் இருக்கிறாங்க, நடந்து போகக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி பல இடங்கள்ல, பல ஊர்கள்ல, பல துறைகள்ல எல்லா பெண்களும் இருக்கிறாங்க. டாக்டர் பெண்களை மட்டும் பார்த்து அவங்களுக்காக மட்டும் இது செய்யாம, நான் சொல்ற டாக்டர்களை தள்ளி வைக்கிறது கிடையாது. டாக்டர் பெண்களும் என்ன செய்யப்படணும், பாதுகாக்கப்படணும். அதே போன்று மற்ற துறைகள் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஒரு வழிகாட்டலுள்ள ஒரு ரிப்போர்ட் எடுத்து அதுக்குரிய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுத்தீங்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை குறைக்கிறதுக்கு பலவிதமான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய மக்களுடைய கருத்தும் அப்படியா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக சில சில கிரைம்கள் நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுல விசேடமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால், கிராண்ட் பாஸ்ல இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, கேண்டீன் வச்சிருக்காரு போலீஸ்ல, போலீஸ் கேண்டீன். அந்த போலீஸ் கேண்டீன்ல இருந்தவர் சட்டவிரோதமாக இந்த புகைத்தல் பொருட்கள் இருக்கு தானே, புகைத்தல் செய்யக்கூடிய அந்த சிகரெட் பொருட்கள் இருக்கு தானே, அதெல்லாம் சட்டவிரோதமாக கொண்டு வந்து அவரையும் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பட்டை திருடி போலீஸ் அகப்பட்டுச்சு, சட்டவிரோதமாக இந்த சிகரெட் கொண்டு வந்து போலீஸ் அகப்படுது. அது மட்டும் இல்லாம ஷம்பு போத்தல் திருடி போலீஸ் எஸ்ஐ சம்பு போத்தல் திருடி அகப்படுறாரு. அது மட்டும் இல்லாம 10 வருஷம் 12 வருஷம் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள போலீஸ்காரர்கள், கட்ட பஞ்சாயத்துக்காரன் இருக்கான, இந்த கொள்ளைக்காரர் பாதாள உலக கோஷ்டி இருக்குது, அந்த கோஷ்டிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு, அதே மாதிரி வாகனங்களை கொடுக்கிறது, சுட்டுட்டு போறதுக்கு வேனை கொடுக்கிறதுக்கு, அப்படி பலவிதமான விஷயங்கள்ல இந்த போலீஸ் ஈடுபட்டு கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த துப்பாக்கி சூடுகளுக்கு பிரதானமான காரணமாக இந்த ஆமியில இருந்து சிலர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த ஆமிக்கார ஒருத்தன் தான் இப்ப இந்த நேற்று முந்தின நாள் நடந்த டாக்டர் பெண்ணை கொடூரமாக இந்த முறையில பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கிறதுக்கு காரணமும் இந்த முதல் ஆமியில இருந்தவன் தான். இப்படி இந்த ஆமியில இருந்தவங்க, போலீஸ்ல இருக்கிறவங்க, இருந்தவங்க, இப்படியாப்பட்டவங்க தவறுகள் செய்தா இவங்களுக்கு யாருமா தண்டனை கொடுக்கிறது? யாரு தண்டனை கொடுக்கிறது சொல்லுங்க? இவங்களை எல்லாம் சும்மா இந்த முகத்தை எல்லாம் மூடி போட்டு இது செய்யக்கூடாது. நடு ரோட்ல வச்சு, விளங்கிட்டா, நடு ரோட்ல வச்சு எல்லா மக்களையும் கூப்பிட வச்சு ஒரு பெரிய கிரவுண்டுக்கு முன்னால கூப்பிடணும். எல்லாரையும் வச்சு கூப்பிட வச்சு ஒவ்வொரு ஆக்கள் ரகையில ஒரு ஒரு கல்லை கொடுக்கணும், ஒரு ஒரு செங்கல்ல கொடுக்கணும், அடிச்சு கொள்ளுங்க, சாகும் வரைக்கும் அடிங்க அப்படின்னு சொல்லி அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான தண்டனையை கொடுத்தா தான் மத்தவனுக்கு உரைக்கு. விளங்கிட்டா? அந்த விஷயங்களை செய்யாம இருக்கிற காரணத்தினால என்ன ஏதோ தண்டனைக்காக வேண்டி ஒரு அதிகாரியை பிடிச்சிட்டு போன உடனே அவர் கேட்கிறது என்ன பிணையில விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு 2 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் ஏதோ ஒரு கணக்கு கொண்டு அடிச்சு போட்டு சதுர பிணையின் மூலமாக இந்த 2 லட்சம் ரூபாய் பிணையின் மூலமாக இந்த 3 லட்சம் ரூபாய் பிணையின் மூலமாக 10 லட்சம் ரூபாய் பிணையின் மூலமாக அவங்களை வெளியில விட்டுறது. அவங்களுக்கு அந்த உணர்வு, அந்த தண்டனை கிடைச்சிருக்குது அப்படின்ற எதுவுமே கிடையாது. என்ன காசு செலவழிச்சிட்டு வந்துட்டோம், 2 நாள் 3 நாளைக்கு வருத்தமா இருக்கும், அதுக்கு பிறகு சம்பாதிச்சுக்கலாம் விடு, வேற ஏதாவது வழியில. அதுக்கு பிறகு ஒரு தப்பான ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம கொடுத்த காசை இதுலயாவது பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தண்டனை தப்பான விஷயங்கள் செய்யத்தான். அப்படியா இல்லையா? அப்படியா இல்லையா சொல்லுங்க. அப்ப இப்போ ஒருத்தனை பிடிக்கிறாங்க, என்னது இந்த கொலைக்கு இவன் தொடர்பு, இவன் சப்போர்ட் பண்ணிருக்கிறான், சரி வழக்கு பதிவு செய்தாச்சு. இப்ப இவருக்கு என்ன செய்யறாங்க? ரைட், விசாரணை முடிஞ்சதுக்கு பின்னால 10 லட்சம் ரூபாய் ஒரு பிணையோட கொடுக்குறாங்க. 10 லட்சம் ரூபாய் பிணையோட கொடுத்தது பிறகு போய் இவன் என்ன தெரியுமா யோசிப்பான், அநியாயம், போலீஸ்ல மாட்டாம இருந்திருந்தா, இந்த கோர்ட்ஸ்ல மாட்டாம இருந்தா நமக்கு எதுவுமே நடந்திருக்காதே, மாட்டுனால 10 லட்சம் ரூபாய் நஷ்டமா போயிட்டு இது எப்படியாவது உழைக்கணும். ரைட், ஒருத்தன் வரான், தம்பி ஒரு சின்ன வேலை தான், என்ன தெரியுமா, இந்த கோர்ட்ஸுக்குள்ள இல்லாட்டி இந்த போலீஸுக்குள்ள போயிட்டு இன்னார தூக்கணும், இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா இருந்தா உங்களுக்கு 70 லட்சம் ரூபாய் தரேன். 10 லட்சம் ரூபாய் கோர்ட்ல செலவழிச்சு 70 லட்சம் கிடைக்குது. ரைட், இதை மிஸ் பண்ணக்கூடாது, மறுபடியும் செய்வானா இல்லையா? என்ன மறுபடியும் பிடிச்சா இன்னொரு 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தோட இந்த 70 லட்சம் ரூபாய்க்கு செய்வானா இல்லையா? செய்வானா இல்லையா? செய்வான். ஆகவே சட்டத்துறை இந்த பிணை கொடுக்க கூடாது. அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்கத்தில் இருந்தவங்க ஏற்கனவே ஆமியோ போலீஸோ அரசியல்வாதியோ எவனோ விளங்கிட்டா, படிச்சவனோ தெரிஞ்சவனோ விஷயம் தெரிஞ்சவன் இந்த மாதிரியான தவறுகளை செய்தால் அவனுக்கு பிணை கொடுக்கவே கூடாது, தண்டனை தான் கொடுக்கணும். அந்த தண்டனை கொடுக்காத காரணம், அது இல்லாத காரணத்தினால தான் இலங்கையில பல பிரச்சனைகள் பல மாதிரி நடந்து கொண்டிருக்குது. அவனவனுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நடந்து கொண்டிருக்கான். பாக்குற மக்களை நீங்க சொல்லுங்க பாப்போம், என்ன செய்யலாம் சொல்லுங்க பாப்போம். இந்த மாதிரி விஷயங்களை நாம பேசினா சொல்லுவான் என்ன தெரியுமா, என்னதுக்குடா தேவைக்கில்லாம நீ கத்துற, அதெல்லாம் பாக்குறது தான் போலீஸ் இருக்கே அப்படின்னு சொல்லுவான், அதெல்லாம் பாக்குறது அரசாங்கம் இருக்கே அப்படின்னு சொல்லுவான். மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ஒருத்தனாவது இருக்கத்தானே ஐயா வேணும், அதுக்காக தான் கத்துறேன். தயவு செய்து அந்த மாதிரி கமெண்ட்டுகளை போடாம உங்களுடைய கருத்துக்களை போட்டு போங்க. உங்களை நான் மதிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.